Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்குன்னு சொல்ல முடியாது, இது ரெகுலராகவே நம்ம எடுக்கலாம். அதாவது லேடிஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஐட்டம். என்ன ஐட்டம், எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே லேடிஸ்லாம் கட்டாயமாக சாப்பிடக்கூடிய ஒரு எள்ளு வச்சு தான் நம்ம செய்ய சா செய்ய போகிறேன். பாருங்கள், இது வந்து கருப்பு எள்ளு. நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு கலர் தான் எடுக்கணும்னு கிடையாது, ஒயிட் கலர் எள்ளு எடுத்துக்கலாம். எள்ளில் வந்து கொஞ்சம் டஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நல்லா வந்து நீங்கள் புடச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ அதை வந்து நம்ம முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது நான் எடுத்திருக்க எள்ளு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ், கரெக்டாக ஹண்ட்ரட் கிராம்ஸில் இருக்குது. நல்லா கருப்பு எள்ளு. நல்லா பக்கத்துலேயே இருந்து கையில் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து எப்படி சொல்கிறது, கீழே உள்ளது மட்டும் கருகிரும். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு டப் டப்புன்னு வெடிக்கும் பார்த்தீங்களா. எப்போவுமே எள்ளு வந்து உடனே வெடிக்க ஆரம்பிக்கும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எள்ளு வெடிக்கும் போது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு நமக்கு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு எள்ளில் வந்து ஒரு டப் டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும் பாருங்க. இந்த வெடிக்கிற சவுண்டு கேட்குதா? ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்துடணும். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த எள்ளில் ஒரு, அதாவது வந்து ஒரு கப் எள்ளு எடுத்துருந்தோம், கரெக்டாக ஒரு கப் நான் வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலை வந்து நமக்கு நல்லா வறுபட்டுட்டு அதையும் நம்ம எடுத்துட்டு இந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதையும் ஒரு இதில் பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இந்த நிலக்கடலை கூட நீங்கள் பொட்டுக்கடலை போட்டுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி பொட்டுக்கடலை எதுவுமே போடல, வெறும் நிலக்கடலை மட்டும் போட்டு எள்ளு கூட போட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது எள்ளு. இந்த நிலக்கடலை போட்டு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு ஒரு கப்பு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ வெல்லத்தை வந்து அதே பேனில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கால் கப்பு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து பாகுபதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அது நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். கொஞ்சமாக தண்ணி, நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். முதல்ல இது வந்து கரைஞ்சி வரட்டும். இப்போ வெல்லத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து மெல்ட் ஆகிட்டு அவ்வளோ போதும். இது வந்து நான் எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா ரெண்டு பேரும் இதை மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதில் கம்மியாயிரும் போதும், எனக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ வந்து ஸ்டவ்வை நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எள்ளை முதல்ல போட்டுக்கலாம். எள்ளை போட்டு நம்ம முதல்ல மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். இந்த எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு டார்க்காக இருக்குது பாருங்கள். இது டிமார்ட்டில் தான் வாங்கினேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்ல குவாலிட்டின்னு கொடுத்துருந்தா, ஆனால் எவ்வளோ ஒரு டார்க்காக இருக்குது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி எள்ளு வேறு ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கும். பட் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி டார்க் கலர் எள்ளு வாங்கி பண்ணுறேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல. டிமார்ட்டில் வந்து நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் குவாலிட்டின்னு போட்டிருந்தான். ஸோ அதை வாங்கியாச்சு. எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். கூடவே வாசத்துக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு ரொம்ப வந்து பவுடர் பண்ணி எடுக்க வேண்டாம், கொஞ்சம் எப்படி சமைச்சு சாப்பிட்ற மாதிரி எடுக்கலாம். ஓகே, ரொம்ப குறை குறைப்பாக வேண்டாம். முதல்ல தனியாக வந்து எல்லாம் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
அந்த ஏலக்காவையும் போட்டு எள்ளையும் போட்டோன்னே அப்படியே ஒரு வாசனையாக இருக்குது. எள்ளு எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சமானது. அந்த பொடி இட்லி பொடி செஞ்சால் கூட நான் எள்ளு இல்லாமல் செய்யவே மாட்டேன் பாருங்க. என்னுடைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் இட்லி பொடிக்கு கூட எள்ளு நிறைய சேர்த்துக்குவோம். எள்ளு ரொம்ப நல்லது. இந்த எள்ளை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலரே பயங்கரமாக இருக்குது. அடுத்தது நான் நிலக்கடலை ரொம்பலாம் வந்து எடுக்கலை, தோலை இந்த அளவுக்கு தான் தோல் எடுத்துருக்கேன். இதையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் நிலக்கடலையும் இந்த மாதிரி, அதாவது பாருங்களேன், ரொம்ப பவுடராக எடுக்கலை, இந்த அளவுக்கு பவுடர் பண்ணியிருக்கேன். அது இது கூட தட்டிக்கோங்க. மத்தியானம் சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து சாப்பிட்டதுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். எனக்கெலாம் வந்து ஸ்வீட் சாப்பிட்றது ரொம்ப பழக்கமாக இருக்கும். நான் நிறைய வீடியோவில் கேட்டிருக்கேன், நிறைய பேர் என்ன மாதிரியே நீங்களும் சாப்பிட்டோன்னே ஸ்வீட் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றவங்க இதில் ஒரு உருண்டை நான் வந்து இப்போ பிடிக்க போகிறேன் பாருங்க. இந்த உருண்டையில் ஒரு உருண்டை எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், நமக்கு அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், ஹெல்த் வைஸ் நல்லாவே இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சமாக நம்ம இப்போ வந்து ஸ்வீட் செய்ய போகிறதுனால கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு இனிப்பு தூக்கி கொடுக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் போட்டு அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நிறைய டஸ்ட் இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் போடணும் கிடையாது, கருப்பட்டி போடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெல்லம் போடுறேன், கருப்பட்டி இல்லைன்னா பனங்கருப்பட்டி பனங்கற்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, செமையாக இருக்கும். இன்றைக்கி நான் வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல ஊற்றுங்க. ஃபஸ்ட்டில் நல்லா வந்து ஊற்றிட்டு நம்ம ஏன்னா உருண்டை தான் பிடிக்க போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிட்டு கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு கிளறி கொஞ்சம் சூடு இருக்குது, அதனால கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து சாரியோட rate only four twenty rupees. சாரியுடைய ஃபுல் வியூ நீங்கள் பார்க்கணுன்னா Glad Fashion YouTube channel morning nine o'clock வரும். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து பாக்ஸில் அதனுடைய லிங்க்கை நாங்கள் கொடுக்கோம். செக் பண்ணிவிட்டு எட்டு கலர்ஸ் மொத்தம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை வந்து நீங்கள் நம்மளுடைய W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொஞ்சம் சூடு கம்மியாயிட்டு கையில் மட்டும் லைட்டாக வந்து நல்லெண்ணெய் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம வந்து உருண்டை பிடிக்கணும்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் இப்படி தடவி வைக்கோங்க. ஒவ்வொரு உருண்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருங்க, எவ்வளோ ஒரு சாஃப்டாக.
நீங்கள் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா டெய்லி ஒன்று ஒன்று நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா போதும். அது எஸ்பெஷலி லேடிஸ்க்கு வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது நமக்கு வந்து அயன் கம்மியாக இருக்கிறவங்க, அப்புறம் என்னென்னா நமக்கு கால்சியம் கம்மியாக சத்து குறைபாடுகள்லாம் வந்து ஒரு ஏஜுக்கு மேலே வந்துடும். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி உள்ளதை கட்டாயமாக ஒன்று சாப்பிடுங்க. மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சாப்பிடுங்க. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து மா எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் உருண்டையாக வேணால் கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம். செம சூப்பராக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் பாட்டில் எப்படி வைக்க போகிறேன்னா இந்த பாருங்க, வச்சுட்டு நீங்கள் தேவையானப்போ நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒன்றே ஒன்று நம்ம டேஸ்ட் பார்க்குறதுக்கு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு ஒன்று டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஒரு பீஸ் நம்ம சாப்பிட்லாம். இப்போ பாருங்க, இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனோடனே கொஞ்சம் இன்னும் நல்லா இதாகும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கா? இந்த எள்ளு கூட நம்ம வந்து க நிலக்கடலை வெல்லம் போட்டால் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஸோ இது எல்லாருமே நம்ம சாப்பிடலாம். அதாவது லேடிஸ்னோடனே லேடிஸ் மட்டும் தான் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க, எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.